லட்சுமி என்பது வசந்தம் தனக்குள் சேர்த்து தான் கவர்ந்து வளர்த்துக் கொண்ட சர்வத்தையும் உருவாக்கக்கூடிய வல்லமை பெற்றது லட்சுமி நாராயணா. ஹரிவோம் நமோ நாராயணா. உணர்வின் ஒளியாக தனக்குள் உணர்ந்து அவனுடன் சேர்ந்து இயக்கும் நிலையான ஹரி ஓம். அந்த உணர்வின் தன்மைக்குள் எனக்குள் ஜீவன் பெறச் செய்து அந்த ஜீவனின் துடிப்பின் நாளைகள் நான் இயங்குகின்றேன், அவனாக நான் இயங்குகின்றேன், அவனன்றி நான் இயங்க முடியாது. அதான் ஹரி ஓம் நமோ நாராயணா. எந்த இப்பொருளை நமக்கு சொன்னாலும் பொருளுக்குள் மறைந்த நிலையில் நாம் காண்பதில்லை. ஆக விஞ்ஞானிகள் தனக்குள் சுடரின் ஒளியாக கண்டாலும் அந்த உணர்வின் பொருளை நாம் அறிவதில்லை. ஆனா இதை போலதான் அங்கிருந்து வரப்போகும்போது இரண்டாவதால் சீதா லட்சுமி. சீதா என்று தனக்குள் கவர்ந்தது, அதாவது சீதேவி பூதேவி தனக்குள் வளர்த்துக் கொண்ட வளர்ச்சியின் தன்மை கொண்டு பூதேவி பெரும் பூமியாகின்றது. ஆக இங்கே பூமியின் சுழற்சி ஆகி அந்த சுழற்சியின் தன்மையை பூதேவி சீதேவி. ஆக நாம் பூமியாகி இதற்குள் வளர்க்கும் கொண்ட சக்தியில் அந்த சக்தியின் நிலைகள் தான் வழங்கும். இதான் விஷ்ணு கனிஷும் பூதேவி சீதேவி. அங்கே சீதேவி பூதேவி. இந்த உட்பொருளாவது குறைஞ்ச பட்சம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் சூட்சமத்தில் நடப்பது உடைய நிலைகள் அத்வைதம் துவைதம். அதாவது மறைந்த பொருள்கள் ஒரு பொருளுடன் இணைந்து மறைவான நிலையில் இருந்த நறுமணம் ஒரு ரோஜா பூவாக மாறும்போது அதை பார்த்த உடனே நறுமணம் என்று நாம் உணர்வது போல ஒவ்வொரு குணத்தின் உணர்வின் தன்மை கொண்டு உருவெற்று அது இயங்கும் நிலையில் பார்ப்பது துவைதம். ஆனால் அவ்வுணர்வுக்குள் உள்ளுக்குள் இருந்து இயக்குவது அத்வைதம். அத்வைதம் தான் துவைதமாகின்றது. ஆக இதிலிருந்து எதுவும் பிரிக்க முடியாது. இப்ப ரோஜாப்பூ துவைதம், அதிலிருந்து வரக்கூடிய மனமோ அத்வைதம். ஆக நாம் நினைப்பதோ அத்வைதம், அந்த நினைப்பு தனக்குள் உறைந்து உடலாக சேரும்போது துவைதம். அங்கே நறுமணத்தின் தன்மை எப்படி இருக்கின்றதோ நம் உடலுக்குள் மற்ற உணவுடன் நறுமணம் கலக்கப்படும் போது நமக்குள் நறுமணத்தின் ஒளியாக சுடராகி மற்றவரை மகிழ்விக்கும் என்ன அலைகளாக துவைதமாக இயங்குகிறது. ஆனால் நமக்குள் துவைதமாக்கி அந்த ஒளியின் அலைகளை நாம் எழுப்பப்படும்போது பிறரை மகிழ்ச்சி செய்யும் நிலை. ஆக நீ கோயிலை பார்ப்பது எது? இந்த மலரைப் போல மனம் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் அந்த மனம் பெற வேண்டும், என் மூச்சுக்குள் அந்த மனம் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை நீ துவைதமாக்க வேண்டும் என்றுதான் கோயிலின் சிறப்பு, துவைத தத்துவம். ஆனால் அதை யாருமே நாம் பின்பற்றுவதில்லை. ஆனால் இதை போன்ற மெய்யொளிகளை நமக்கு மறைக்கப்பட்ட நிலைகளைத்தான் நாம் பார்க்கின்றோம். இதை போலதான் அன்று வான்மீகி எழுதிய தத்துவம் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு வெப்பம். நாராயணன் என்பது அது சர்வத்தை உருவாக்கக்கூடிய வெப்பம், மீண்டும் அதிலிருந்து தோன்றியது வெப்பம். நம் உயிரின் தன்மை அந்த இயக்கத்துக்குள் ஏற்பது விஷ்ணு வெப்பம். ஆக இதை போல தான் இழுத்துக்கொண்ட ஈர்ப்பின் நிலைகள் வரப்போவது லட்சுமி, தான் ஈர்த்து தனக்குள் எடுக்கும் வெப்பத்தின் நிலைகள் உருவாக்கும் பொருள் பராசக்தி என்ற இந்த சக்தியின் தன்மையை நாம் தொடர்வதற்குத்தான் அன்று காட்டினான். ஆக இதை போல அந்த சூரியன் வெப்ப அலைகள் மற்ற உணர்வுக்குள் சேர்ந்து நாம் எடுத்து நாம் இந்த விஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட வெப்பத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த உணவின் தன்மை நமக்குள் சொல் ஒளியாக எழுப்புவது ராமன். நாம் சீதா ராமா, ஜானகி ராமா, பலராமா, பரசுராமா என்பதெல்லாம் இந்த ராமன் என்ற நிலைகளுக்கு அனைத்தும் நாம் எடுத்துக்கொண்டது பூரா சூரியன் வெப்பம், விஷ்ணு வெப்பம். ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வோ சாந்தம்.
ஆக அந்த உணர்வின் தன்மை நாம் இயக்கும்போது உணர்ச்சியின் இயக்கம் அதிகம். ஆக எந்த வெப்பத்துடன் நாம் இணைக்கின்றோமோ அந்த வெப்பத்தின் நிறைவு கொண்டுதான் அங்கு இயக்கம் பிரம்மம். ஆக பிரணவம் என்ற நிலையை அதான் விஷ்ணு காக்கின்றான். உயிருக்குள் இருக்கக்கூடிய நெருப்பு பிரம்மா உருவாக்குகின்றான். நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் நிலைகள் அது நமக்குள் அலைகளாக உருவர செய்யும். சிவன் காக்கின்றான். இந்த உணர்வின் சக்தி தனக்குள் ஐக்கியமாகி சிவமாக்குகின்றான். எச்சக்தியும் நிலைகள் நமக்குள் உருவருகின்றதோ இந்த மூன்று நிலைகள் பெறுகிறான் என்ற நிலையும் மெய் உணர்வின் தன்மை நமக்குள் தெளிவிட காட்டப்பட்டது. இதை நாம் முதலில் கண்டுணர வேண்டும். இதை போலதான் இந்த ராமன் என்பது ஆதிசேஷன். இங்கே ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டான் நாராயணன் சூரியன். ஆதிசேஷன் என்பதே விஷம். அந்த விஷத்தின் தன்மை கொண்டு நாம் ராமனா பிறக்கப் போகும்போது நீ என்னுடனே வா என்று சொன்ன. இன்று நாம் பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப காந்தங்கள் அனைத்தும் ஒவ்வொரு சத்தின் பொருளுக்குள் அதை இயக்குவதற்கு விஷத்தின் துடிப்பே மூலம். ஆக நாராயணன் சூரியனுடைய சுழற்சிவதற்கு இந்த விஷத்தின் ஆழ்ந்த ஆற்றலின் உந்தலே அதனுடைய இயக்கம். ஆதியிலே ஆவிக்குள் மறந்த விஷமே ஒரு பொருளுக்குள் பட்டடைய நகர்ந்து செல்லும் துடிக்கும் நிலை ஏற்படும். அந்த விஷத்தின் பட்ட பின் தான் ஆவிக்குள் ஆவியா மோதும் போது அந்த ஆவிக்குள் விஷத்தின் துடிப்பு ஏற்படும் போது வெப்பமாகி அந்த வெப்பத்தின் தன்மைக்குள் தான் சுருங்கி அணுவாகி அந்த அணுவின் தன்மை மறுவெப்பம் மறு காந்தம் தாக்கப் போகும்போது நகரச் செல்லும் போது அதனுடைய துடிப்பின் ஈர்ப்புக்குள் ஒரு காந்தம். ஆக ஆதிசக்தி விஷமாகி வெப்பத்தின் நிலை அடைந்து அந்த உணர்வின் விஷத்தால நகர்ந்து செல்லு, அதனால துடிப்பு நிலைகள் ஈர்க்கும் நிலைகள் தான் லட்சுமி என்று ஆதியை வெப்பத்தின் நிலை பராசக்தி முதல் உருவாக்கும் ஆற்றலாகி அந்த உருவுக்குள் எடுத்து ஈர்க்கும் காந்தமாகி காந்தத்தின் நிலைகள் மனமாகி மனமான உணர்வுகள் ஆகும்போது இயக்க சக்தியாக சரஸ்வதியாக மாறிடும். ஒரு பொருளின் தன்மையாகும் போது அது ஒரு பொருளுடன் ஒரு பொருள் இணைக்கப்படும் போது பிரம்மம், அது பரபிரம்மம். நமக்குள் சுவாசித்து எடுக்கும் போது பிரம்மம். ஆக இந்த பிரம்மத்தினுடைய நிலைகள் நாம் எதை சுவாசிக்கிறோமோ அந்த குணத்தின் தன்மை பிரணவம், அது நம்மளை இயக்குகின்றது. அந்த இயக்கத்தன்மை உரையப்படும் போது பிரம்மத்தின் நிலைகள் உருபெறும் சக்தியாக மாறுகின்றது, உருவாக்கும் சக்தியாக மாறுகிறது என்ற இந்த காவிய படைப்பினுடைய நிலைகள் இயற்கை உணர்வின் ஆற்றலில் நாம் எப்படியெல்லாம் நாம் வளர்ந்து வந்தோம் என்ற நிலைதான் இந்த ராமாயணத்தின் தத்துவத்தை அங்கு ஞானி தான் சுவாசித்த உணர்வின் தன்மையை நான் சுவாசிக்கும் போது பிரணவமாகி அது பிரம்மமாகி என் உடலுக்குள் சிவமாகின்றது. அதனால் விளைந்த இந்த சக்திகள் எனக்குள் தசையாகி தான் தசையின் தன்மையை அது நட்சத்திரமாகி இந்த உணர்வின் தன்மை உயிருடன் சேர்க்கப்படும் போது நவமி. கண்ணனோ அஷ்டமியிலே பிறந்தான். நம் கண்ணோ யான கண் இல்லாத புழுவா இருக்கும்போது தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் நிறைவு கொண்டு அந்த உணர்வின் தன்னை 8 கோடி உணர்வு கொண்டு தனக்கு சுயேட்சையான கண்ணுக்கு வெளிச்சம் கிடையாது. தான் நினைக்கும் உணர்வை நினைவு கொண்டுதான் கண் வழி நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இருள் சூழ்ந்த நினைவு கொண்டு கொண்டதுதான் கண். ஆக கண்ணன் அஷ்டமியிலே பிறந்தான்.
ராமனோ நவமியிலே பிறந்தான். நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு நாம் மற்ற எல்லா 8 கோடியின் சக்தியுடைய நிலைகளும் எப்படி சூரியனாக விளையுதோ 8 கோடி உணர்வின் ஆற்றல்கள் நம் உடலாக இங்கே விளைந்து அதில் 9வதாக சூரிய உயிருடன் சேர்த்து இணைவது 9. ராமன் நவமியிலே பிறந்தான் ராமன். அவன் ராமனோ சீதா ராமன் தான். தான் எந்த உணர்வின் படி ஆசைப்பட்டமோ அந்த கவர்ந்து கொண்ட சக்தி அது உடலுக்குள் விளைந்து அது ராமனாக இயங்குகின்றது. அந்த ராமனுடைய நிலையில்தான் நாம் உணர்வின் என்ன வழிகளாக பார்க்கும்போது அன்பு நான் சொல்லும் உணர்வுகள் உங்களுக்குள் அன்பாக பாய்ந்து எந்த குணத்தின் தன்மையோ இந்த உணர்ச்சிகளை தூண்டி உங்களை இயக்கச் செய்கின்றது. ஆனால் ராமனின் நிலை இந்த உணர்வின் எல்லைகள் தான் அங்கே சொல்லுகிறது. அதனால்தான் ராமன் சாந்தமானவன். பரசுராமன் நான் எந்த குணத்தின் தன்மை உணர்வை தூண்டுகின்றனோ உழுது பயிரிட்டு செயல்படும் தன்மை. இதில் நீங்க எந்த ராமன்? பரசுராமன், பலராமன், எல்லா ராமனும் நமக்குள் எல்லா நிலை. இங்கே காயத்ரிங்கிற போது எந்தெந்த குணத்தின் தன்மை நாம் முழுமையாக சிருஷ்டிக்கணுமோ இதான் நாம் சிருஷ்டிக்கும் நிலை. மெய்வழி பெற வேண்டும் என்று அந்த உணர்வின் சக்தியை எனக்குள் சேர்த்து எனது ஆத்மாவா மாற்றி எனக்குள் ஜீவாத்மாவா மாற்றி உயிர் ஒளியாக மாற்றுவது காயத்ரி. இது நிலையான சரீரம் கொண்ட ஒளியின் சரீரமாக பெறலாம். ஆக இதை போலதான் இந்த ராமன் என்பதற்கும் பல நிலைகள் உண்டு. ஆக இதை போல நமக்கு முழுமையின் தன்மை பெறும் தகுதியை அன்று வால்மீகி எழுதினான் என்றால் அன்று சர்வ நட்சத்திர அதாவது துருவ நட்சத்திரத்தின் ஆற்றல் பெற்று அவன் விண்வெளியிலே எதை பெற்றானோ அவன் இவனுக்குள் அந்த உணர்வுகள் செல்கின்றது. இதை போன்றுதான் நாமும் ஒவ்வொருவரும் இந்த சந்தர்ப்பத்தை இப்ப நீங்க கேட்டு உணர்வது உங்களுடைய சந்தர்ப்பம் தான். ஆக வான்மீகி அறியாதவர்களாக இருந்தாலும் பின் நான் வான்மீகி ராமன் வான்மீகி வானை நோக்கி ஏகி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இதான் நாராயணன், அதிலிருந்து தோன்றிய உணர்வின் சத்து இங்கே நம்மளுக்கு ராமனாக வருகிறான் என்று ராமாயணத்தினுடைய நிலைகள் எண்ணங்களுக்கு வழி கொடுத்து இந்த உணர்வின் இயக்கத்தை ராமாயணம் நம்மளுக்கு தீட்டினான். ஆக லட்சுமணன் யாரு அப்படிங்கிற போது இந்த காற்றிலே கடந்திருப்பதை நான் எண்ணும் போது அதை சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை எனக்குள் நினைவு காட்டுகின்றது. ஆக லட்சுமணன், ஆக உணர்ச்சியின் நிலையில் தோன்றுவது லட்சுமணனுக்கு கோபம். ஆக ஆதிசேஷன் யாரு? ஆதிசேஷன் தான் நீ என்னுடன் வா நாராயணன், நான் ராமனாக பிறக்கப் போகின்றேன், நீ லட்சுமணனாவாய். நாம் சுவாசிக்கும் உணர்வுக்குள் இருக்கும் இந்த விஷயத்தின் தன்மைதான் எனக்குள் உணர்ச்சிகளை தூண்டி அதை லட்சுமணன் நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற நிலைகளை நம்மளுக்குள் இயக்குவது. இன்னைக்கு கரண்ட்டுக்கு எப்படியோ இதே போலதான் நம் உணர்வின் நிலைகள் புறநிலைகள் என்று சுவாசித்து இந்த உணவின் நிலைகள் கொண்டு என்னை இயக்குவது லட்சுமணன். ஆனால் சீதா ராமா என்பது ஒருத்திக்கு ஒருவன். ஆக நான் எந்த குணத்தின் தன்மை எடுத்துக்கொண்டனோ அதே ஒரே சக்தி தான் செயல்படும். ஆனால் ராமனுடைய அப்பனுக்கு பல ஆயிரம் மனைவி. ஆக ராமனுடைய அப்பன் யாரு? நம்ம மனித உடல் தான். இங்கே தோன்றியது ராமன். இதற்குள் என்ன விளைவித்தன? ராமனுடைய அப்பனுக்கு பல ஆயிரம் மனைவிகள். ஆக இந்த உடலான நிலைகள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஒவ்வொரு குணத்தின் சக்தியை நமக்குள் சிக்கி எனது அதாவது நாம் எடுக்கும் சக்தி என்னுடன் இணைந்து செய்வதுதான் ராமனுக்கு பல ஆயிரம், ராமனுடைய அப்பனுக்கு பல ஆயிரம் மனைவி என்பது.
ஆக நமக்கு இந்த உடலுக்குள் சேர்த்துக் கொண்ட உணர்வின் குணங்கள், அதை எடுத்துக்கொண்ட சக்தியின் இயக்கத்தின் சக்தியை அதற்குள் இயங்கிய ராமன் தான் இவன். இந்த நிலையை இந்த ராமாயணத்தை காவியத்துக்குள் ஒவ்வொரு உடலின் உடலுக்குள் உணர்வின் இயக்கத்தின் நிலைகளை தெளிவுற காட்டுவதற்கு அந்த ராமாயணம் இல்லை. இன்று நாம் ராமனை ராமாயணத்தை பார்த்த உடனே ராமா உனக்கு இந்த காட்டுக்குள் வந்து உனக்கு இப்படி வந்ததா, உனக்கு கடவுளா பிறந்தேன்னு டிவிக்கு முன்னாடி உட்கார்ந்து நாம் எதை மெய்யொழியை பெற வேண்டும் என்று காட்டினானோ அதற்கு பதில் வேதனை கொண்டு ராமா உனக்கும் இப்படியா என்று டிவி முன்னாடி உட்கார்ந்து நிறுத்த போறேன்னு டிவி பெட்டியே போட்டு இருள் சூழ்நிலை உடைக்கிறது போறாங்க. இதான் ராமாயணத்தின் காவிய படைப்பு. ஆக ராமாயணத்தின் தெளிவு எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு அன்று வால்மீகி எழுதினார். இந்த 27 ராமாயண துளசி ராமாயணம், அந்த ராமாயணம், இந்த ராமாயணம் என்று அரசுக்கு தன் அரசு சட்டங்களுக்காக மதங்களாக ஏற்படுத்தப்பட்டு இதை மாற்றிவிட்டார்கள். பல நிலை அரசனுடைய வழிபாட்டிலே தான் நாம் வருகின்றோமே தவிர மெஞ்ஞானிகள் காட்டிய மெய் உணர்வின் அலைகளிலே நாம் செல்லவில்லை. அதனால் இது நாம் விஞ்ஞான உலகத்திலே நாம் அழியும் தருணத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த உடலை அழியப்போகக்கூடிய சரீரம் என்று இது வெறுத்துவிட்டு மெய்ஒளியை நாம் உடலுக்குள் காண வேண்டும் என்ற ஒளியை சுடரை காட்டும் போது இன்றைய வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்களை மீட்டும் ஆற்றல் உங்களுக்குள் பெறுகின்றது. அந்த பெருகும் நிலைகள் பெற வேண்டும் என்றும் இதுவும் பெறுகின்றது. மெய்யொளியின் ஆற்றலும் உங்களுக்குள் அது வளர்கின்றது. அந்த வளர்க்கச் செய்யும் ஆற்றல் மிக்க சக்திகள் பெற வேண்டும் என்றுதான் உங்களுக்குள் இந்த எண்ணங்களை பதிவு செய்தது. ஆனால் எனது குருநாதனும் இது பதிவு செய்து என்னை உதைத்தார். ஆனால் உங்களுக்கு துன்பம் வரப்போகும்போது இந்த உணவின் தன்மை உங்களுக்குள் அது மீண்டும் நினைவுகூறும் போது உங்களுக்கு மீட்டும் நிலையாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் எனக்கு இது நினைவுபடுத்துவதற்கு இந்த சக்தி உடைய நினைவு உபதேசிக்கிறேன் என்றால் ஆழப்பதிவு செய்வதற்கு ஒன்று இது நல்லதா கெட்டதா எனக்கு இல்லைன்னு சொன்னா உதைப்பாரு. என்னை பயங்கரமான நிலை. காட்டுக்குள்ள போய் யானைக்கு பலமா எனக்கு பலமான்னு கேட்டார். யானைக்கு பலம்னு சொன்னா உதைப்பார். எப்படி உங்களுக்கு பலம் சொன்னாலும் எப்படின்னு கேட்பார். இப்படியெல்லாம் உணர்த்தித்தான் நாம் இதை நாம் செயல்படுத்துவோம். ஆகையினாலே நாம் இதை எனது குருநாதர் காட்டிய நிலைகளுக்குள் அவர் எப்படி விண் சென்றாரோ அந்த விண்ணின் ஆற்றல் எப்படி பெற்றாரோ அதே போன்றுதான் மாம்பழம் தன் மனத்தின் தன்மையை அது வெளிப்படுத்தும். மாங்காயா இருக்கும் போது புளிப்பின் தன்மை காட்டும், பிஞ்சியா இருக்கும்போது துவர்ப்பின் தன்மை காட்டும். ஆக ஒன்றேதான் பிஞ்சியா இருக்கும்போது மனம் அதனுடைய உணர்வை தான் காட்டும். ஆனால் காயின் தன்மையை கூட்டும். மரத்துடன் ஒன்றி தன் சத்தை கவரும் போது அந்த சத்தின் தன்மை கனியாகும் போது அந்த சுவைமிக்க நிலைக்குள் தன் இனத்தின் வித்தை கூட்டும். ஆக இதே போலதான் நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நிலைகள் நாம் வளர்ச்சி பெற்ற இந்த நிலைகளிலிருந்து நாம் பெறும் நிலை. இன்று சில பேர் எண்ணுவாங்க, ராமாயணத்தின் வான்மீகி எங்கிருந்து ஆஞ்சநேயர் இங்கிருந்து ஒரு தார் தாவி அங்கே போய் சென்றான் என்று. எங்கே? ஆமா, இங்க இருந்து போன பாதையெல்லாம் பிளான் போட்டார். பிறந்த நேரம் எல்லாம் ஏதோ ஒரு பத்திரிகையில் நான் பார்த்தேன். இவர் இங்கிருந்து குதிச்சார், அங்க போனா ராமனுடைய பாதம் இருக்கு, அங்க சொர்க்கவாசல் காட்டினாருங்க. இப்படி எல்லாம் அந்த ஆஞ்சநேயர் யாரு? நாம் பரிணாம வளர்ச்சியில் வரும்போது குரங்கு என்ன செய்யும்? அந்த இலையில இருந்து மேல இருந்து கீழே விழுந்துச்சுன்னு ஒரு இலையாவது கீழே கிடின்னு சொல்லுவோம், இல்லாம அந்த கூட்டத்தோட சேர்க்காது.
ஆக ஒரு குரங்கு தன்னுடைய பிடிவாத நிலைகளை தனக்குள் எடுத்துக்கொள்ளும். ஆக இதே போல நாம் எந்த குணத்தை விடுங்க, எனக்கு கோபம் வந்துருச்சுன்னா என்ன நினைப்பேன், அடுத்தவங்க எதை சொன்னாலும் கேட்பேனா? சாந்தமா இருக்கும்போது நம்ம விருப்பான என்ன நினைச்சு இந்த ஆள் என்ன நேரத்துக்கு நாம் விருப்பம். ஆக நாம் எந்தெந்த குணத்தின் தன்மையை நாம் எடுத்துக்கொண்டோமோ அது தன்னை காக்கும் உணர்வாக தான் அது செயல்படுதான் குரங்கு பிடிவாதம். அதனால்தான் நமக்கு முன்னாடி என்ன இருக்குது, எந்த குணத்தை நாம் சுவாசிக்கிறோமோ அதே பிடியில் தான் நாம் இருப்போம். இந்த நிலையை காட்டுவதால் குணத்தின் சிறப்பை காட்டுவதற்கு அந்த ஆஞ்சநேயருக்கு ராமனுக்கு முன்னாடி அந்த ஆஞ்சநேயர் போன்ற வாகனமாக நாம் எந்த குணத்தின் தன்மை எடுத்துக்கொண்டோமோ அந்த குணம் அதனின் செயலிலே பிடிக்கும். ஆக அந்த உணர்வின் செயலாக சொல்லி இனிமை நிலைகள் அங்கு இயக்கும் என்ற நிலையத்தான் அந்த ஞானிகள் காட்டினார். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மந்திர ஒளி இருக்கின்றது ராமனை அடிமைப்படுத்தணும்னா ஆஞ்சநேயர் மந்திரத்தை ஓதினார் ராமன் தன்னால் வருவாங்க. யாரு? ஆஞ்சநேயர் உபாசனை இருக்கக்கூடிய கருவத்தை வச்சுக்கிட்டு ராமனை உடனே அது ஏதாவது சேட்டை பண்ணான்னு இந்த மந்திரத்தை ஓதுனா வந்துடும். மந்திரத்தினால சக்தி பெற என்ற நிலைகள் கொள்வது. இதுகளெல்லாம் நம்மைக்குள் இந்த மெய்ஒளியின் சுடராக நாம் வளரும் தன்மைதான் இந்த ராமாயணத்தின் தத்துவத்தையும் உங்களுக்குள் எடுத்துச் சொல்லியாச்சு. ஏனென்றால் காலம் குறுகிய நிலைகளானால நான் அடக்கி வைத்தும் நிற்க முடியாத நிலைகளைத்தான் இந்த உன்னுடைய நிலைகள் எப்படியும் பதிய செய்து ஒவ்வொருத்தரும் தன் உணர்வின் நிலைகள் கொண்டு மீட்டிச் செல்ல எண்ணம் கொண்டு மெய்ஒளியின் சுடர்க்குள் வருபவர்கள் இதை பெறலாம். இல்லை என்றால் இந்த அரசர்களாக காட்டப்பட்டது நாம் மந்திர ஒளியில நாம் ஜெபிப்போமே. ஆனால் இன்று நாம் எந்தெந்த மந்திரங்களை ஜெபிச்சு இன்னைக்கு தலைவலி போறதுக்காக வேண்டி இன்னைக்கு ஆயுர் ஹோமம் செய்வதற்காக வேண்டி பல மந்திரங்களை செய்திருக்கோம். ஆக இது ஆயுர் ஹோமம் எதை காட்டுகின்றது? நாம் அந்த எந்த எண்ணத்தை நாம் நடத்தி கொண்டோமோ நிலையான நிலை. இந்த ஆயுர் ஹோமம் செய்தவர்கள் யாராவது உயிரோடு இருக்கிறாங்களா? அவர்கள் உயிரோடு நாம் நீடித்த நாள் ஆயுளை நான் நீடித்திருப்பேன் என்று ஆயுர் ஹோமம் செய்திருந்தால் அவர்கிட்ட போய் செய்தால் ஆயுர் ஹோமம் சரியா இருக்கும். ஆக இவருக்கு கெட்ட நேரம் வந்து விட்டது, அதனால அதை நான் ஆயுர் ஹோமம் செய்கிறேன் என்று இந்த உணர்வினுடைய நிலைகள் பதிவு செய்தாச்சுனால் இந்த அரச காலங்களை செய்து கொண்ட சூழ்ச்சி அதையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த குணங்களுக்கு எதனெந்த நிலைகள் கொண்டு அதை எடுத்து அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் பதிவு செய்து கொண்டார்களோ அந்த உணர்வின் நிலைகள் இறந்த பின் இதே மந்திரத்தை ஜெபித்தால் அந்த உடலை விளைவித்த அந்த ஆற்றலின் சக்தியை தனக்குள் கலந்து அந்த கலந்த நிலைகள் கொண்டு தான் இயக்க சக்தியை மாற்று நிலை அதில் அதர்வண வேதத்தில் இதெல்லாம் காட்டப்பட்டிருக்கின்றன. ஆக ஒன்றுடன் ஒன்று இணைத்து தன்னை சாரா வண்ணம் இதை அழுத்து தன் உணர்வின் என்ன அலைகளை எப்படி உணர்வுகளை இயக்குவது என்று. ஏனென்றால் அது தெளிவா சொல்லலாம், ஆனா கடைசியில் என்னமே மந்திர வேலையில எல்லாம் இறங்கிடுவாங்க. ஏன்னா அதெல்லாம் கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் இதை நான் அதை மறைக்கின்றேன். ஏனென்றால் சர்வமும் மனிதனால செய்ய முடியும். ஒரு கருவின் தன்மை ஒரு மனித உடலுக்குள் விளைந்ததை மீண்டும் தட்டி எழுப்பலாம். இந்த உணர்வின் தன்மை ஒரு உடலுக்குள் ஏவவும் செய்யலாம். சூன்யம் அறிதல் ஏவல் காத்தல் என்ற நிலைகள் எல்லாம் இதுகளெல்லாம் உண்மைதான். அது இல்லை என்று யாரும் மறுக்கவும் முடியாது. இது அனைத்தும் மனித உடலுக்குள் விளைவித்ததான். மனிதனுக்குள் இருக்கக்கூடிய 1008 குணங்கள் தான். உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டால் கற்பனசாமிக்கு ஆடை வெட்டி கோழியை வெட்டி எனக்கு நான் என்னை காப்பாற்று என்று அந்த உணர்வை ஏற்றுக்கொண்ட பின் அதே மனிதன் அவன் இறந்த பின் அதே இடத்துல இந்த அதே தெய்வத்தை வணங்கி அந்த உணவின் இயக்கத்தை அங்க இருக்கக்கூடிய வாத்தியமும் அந்த உணவும் அந்த கற்பனை சாமிக்கும் மதுவும் அந்த மாமிசமும் வச்சு இந்த உணர்வின் மேலதாளங்களை உணர்ச்சிகளை மனித உடலுக்குள் தட்டி எடுக்கும்போது இதே உணர்வின் ஆத்மா இந்த உடலுக்குள் வந்து உடனே அருளாட ஆரம்பிக்கிறான். இதனுடைய ஆக்கிரமிப்பு சக்தி கொண்ட ஆடும்பான் இந்த உடலுக்குள் புகுந்து அதனுடைய நிலைகள் செய்யப்பட்டு அவன் ஆக்ரோஷ புத்தியின் நிலைகள் தான் அங்கு உருவாக்குவான். இதே போலதான் இங்கு நாம் முருகன் என்ற நிலைகள் கொண்டு இன்னொரு ஒருத்தர் பூஜிச்சு இதே மந்திரத்தின் நிலைகள் செய்து எனக்குள் உணர்வின் நிலைகளை வளர்த்து அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தி எனக்குள் வளர்த்துக் கொண்ட பின் அதை எந்தெந்த மந்திரமும் எந்தெந்த புஷ்பங்களை இட்டு எந்த உணர்வின் தன்மை நான் எடுத்துக்கொண்டனோ இந்த உணர்வின் சத்தை கொண்டு நான் வெளி சென்ற பின் இன்னொருத்தன் இதே முருகர் கவசம் என்ற நிலைகள் கொண்டு பாடி அந்த முருக மந்திரத்தை நான் சொன்னால் என்னுடைய ஆத்மா அவர் உடலுக்குள் செல்லும். அவர் எப்படி இந்த ஒரு முருகனுக்குள் நீ வசிப்படுத்திக் கொண்டார், என்னென்ன நோய்கள் போகும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதை போல ஜெயித்துக் கொண்ட பின் அந்த உணர்வின் இயக்கமாகும் போது நான் எந்தெந்த படத்தை பார்த்து எந்த உணவின் தன்மை எனக்குள் ஏற்றுக்கொண்டனோ அந்த உணவின் அலைகள் எனக்குள் சிற்றலைகளாக மாறி நான் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த மந்திரத்தை ஜெபித்தால் அந்த முருகனை போன்ற என் உணர்வின் உடல்கள் அந்த உணர்வின் அலைகள் வரும். ஆக அந்த கவர்ந்து கொண்ட உணவின் தன்மை வரப்போது இது 1000 லட்சம் என்று ஓதும் போது எந்த உணர்வின் தன்மை ஒளிகளை ஏற்றுகின்றனோ இந்த உணர்வுக்கொப்ப நாம் எப்படி ஒரு படத்தை நாம் நாடாவை சுழலும் போது அது அடுக்கடுக்காக தன் படத்தின் உணர்வுடைய நிலைகள் பதிவு செய்து முழு உருவத்தின் அசையும் நிலையும் அங்கங்கள் படும் நிலையும் இதை போல தொடர்கின்றதோ இதை போல உணர்வின் அலைகள் தான் எடுத்துக்கொண்ட வலை அரைவேசியின் நிலைகள் கொண்டு தான் சுவாசிக்கும் உணர்வு கொண்டு இங்கே இயக்கப்பட்டு நாம் முருகனாக அந்த காட்சி அளித்தேன். ஆக அந்த காட்சி அளிக்கும் போது என் முழுவின் அலைகள் சென்ற பின் என் உயிராத்மாவை அங்கு உடல் சென்றுவிடும். அது சென்ற பின் பிறருக்கு ஒருத்தர் தலைவலியா முருகா அப்பா அவருக்கு அப்பனுக்கு தலைவலியாப்பா என்ற அப்படின்னு சொல்லி போட்டு இவர் அந்த மந்திரத்தை சொல்வார். ஆனால் நாம் எப்படி ஒரு வயலை நாம் வெள்ளாமை போடும்போது அறுவடை செய்கின்றோமோ அதை நீங்கி பின் மீண்டும் முளைக்கும். இதை போல ஒரு உடலுக்குள் வந்த வியாதியின் தன்மையை இது சொன்ன உடனே இந்த உணர்வின் அலைகள் இவர்கள் அறுத்தெடுப்பது போல அந்த உணர்வை இவங்க எண்ணும் போது அந்த உணர்வின் அலைகள் இங்கே வந்து இருந்தது. ஆனால் இவருக்குள் வந்த உடனே இவருக்குள்ள நான் இருக்கிறேன், இந்த விஷயத்தின் தன்மை ஈர்த்து என்னுடைய துணை கொண்டுதான் எடுக்கிறார். அவருக்குண்டான பங்கும் எனக்கு, அவர் உடல் இருக்கக்கூடிய நோயை என் ஆத்மால புகுத்தி விடுவார். இந்த புகுத்தின உடனே எனக்கும் தொல்லை அவருக்கும் தொல்லை. ஆனால் முருகன் எனக்குள் வசிப்பட்டான், முருகன் எனக்கு வழிகாட்டினான் என்ற நிலைகள் சொல்லலாம். பலருடைய துன்பங்களை வெளியே வந்து இங்கே எடுத்துக்கொள்ளும். அதே போல பலருடைய எண்ணங்களை கவர்ந்து பேசலாம். அவருக்குள் இருக்கக்கூடிய துன்பங்களை நான் நுகர்ந்த பின் தான் துன்பம் என்று சொல்லியிருந்தேன். அவருக்குள் இருக்கக்கூடிய துன்ப உணர்வுகள் எல்லாத்தையும் அவர் அறிந்திருந்து சொல்லும் போது அவருக்கு பேரும் புகழும். அவர் உடலுக்குள்ள நான் இருக்கின்றனே இந்த விஷயத்தின் தன்மை எனக்குள்ளும் சேர்த்து அங்கு பங்கிட்டுக் கொள்கிறார். முருகனுக்காக சேவை செய்து அந்த முருகன் அடிமையை நான் தவழ்ந்திருக்கிறேன் என்ற எண்ணம் இங்கே ஆச்சு. இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உணர்வை ஏற்றிக் கொண்டு துடி துடித்த ஒரே ஆத்மாவை செல்லும். இதே போல இன்னொருத்தர் அருளாடி வேதனை கொண்டு ஒருத்தர் எடுக்கும்போது அவர் உடலுக்குள் போய் இந்த வேதனை உருவாக்கி வேதனை கொண்ட முருகனாக இருக்கும். அங்கேயும் சில நல்ல இலட்சி அந்த முருகன் எனக்கு வழிகாட்டுகின்றான், என்னை இப்படி சோதிக்கின்றானே, நான் சொல்லுவதற்கெல்லாம் நல்லதாச்சுன்னு இவரும் சொல்வார் அவரும் சொல்வார். ஆக இது மனித உடலுக்குள் நாம் ஈர்க்கும் மந்திரங்களே தான். ஆக இதையெல்லாம் மெய்ஞானிகள் காட்டிய அந்த அருள் வழிப்படி நாம் செயல்பட வேண்டும். இது அரசர்கள் காட்டிய நிலைகள்தான் மந்திர ஒளிகள் கொண்டு பக்தியின் பரவசமாக தனக்குள் குலதெய்வம் என்று உருவாக்கி அந்த உருவின் தன்மையை மதம் என்றாக்கி மதத்தின் அடிகளில் சட்டத்தை ஏற்றி சட்டத்தின் இருந்து தன்னை காக்க நியாயத்தை வகுத்து அதன் வடிவிலே இதுதான் தர்மம் என்று ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு உலகங்களும் தனக்குள் வளர்த்துக் கொண்ட அந்த உணர்வின் தனக்குள் வளர்த்துக் கொண்ட பின் அந்த பிடியிலிருந்து மீளாதபடி அந்த உணர்வின் நிலைகள் வளர்த்த பின் தான் அந்தந்த அரசன் தனக்குள் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய எண்ண அலைகளை பகிர்ந்தெடுக்கும் உணர்வை ஆற்றல் பெறுகிறான். அதன் வடிகொண்டுதான் கருவின் வித்தையாக கருவின் உணர்வாக சிறு குழந்தைகள் உணர்வின் தன்மை உட்கொண்டு மற்ற மற்ற உணர்வின் தன்மையை ஊட்டச் செய்து இந்த உணர்வின் என்ன உரையாக ஒரு மனித உடலுக்குள் புகுத்தும் போது அந்த புகுத்தி உணர்வு கொண்டு அந்த கருவின் எண்ண அலைகளை நாடிகளாக எழுதி எழுத்து நிலை இவன் செயலற்றவனாக இருந்தாலும் கருவின் தன்மை சில பேர் இன்னைக்கு எழுதுவாங்க வச்சு நம்ம தன்னை அறியாமலே பல காரியங்கள் எழுதுவாங்க, பல இதுகள் இப்படி கொஞ்சம் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க மெட்ராஸ்ல. இதையெல்லாம் எழுதும். ஆனால் இவருக்கு தெரியாது. ஆனால் எழுதும் இந்த கருவின் வித்தைக்கு இவர் இழந்த பின் அது அங்கே செல்ல முடியும். கருவித்தினுடைய தன்மைகளையும் சில சாஸ்திரங்களுடைய நிலைகள் நாம் தெளிவுரை ஏற்கனவே இந்த மனித வாழ்க்கை என்றாலும் இவர் இழந்த பின் அங்கே தான் செல்ல முடியும். இதே போலதான் நாடி சாஸ்திரம் எழுதிவிட்டு இந்த உணவின் தன்மை தான் சென்ற பின் இந்த உயிராத்மா மற்றொரு உடலுக்குள் சென்று அந்த நாடி வாசித்த உள்ளங்களிலே பலருக்கு பல நிலைகளை செய்து முற்பிறவியின் தன்மை சொல்வதாக அந்த அலையின் தொடர்பு கொண்டு சில இதுகளும் உண்மை இருக்கும். ஆனால் நடக்கப் போவதோ அது அவர்களால் சொல்ல முடியாது. ஆக அந்த நிலைகள் அதை சொல்லும். இதை போலதான் குரு பீடங்கள் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு குரு சன்னிதானம் உண்டு. ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒரு குரு சன்னிதானம் உண்டு. அவர் வழியிலே வடித்தவர்கள் அனைத்துமே இந்த மந்திரங்களை கற்றுக்கொண்ட பின் நாடி சாஸ்திரம் சொல்லி எப்படி இந்த அரசன் மீண்டும் இந்த நாடி வாசித்து தன் உணர்வின் தன்மை அங்கு கூட்டுக்குள் புகுந்து அந்த உணர்வின் தன்மை சொல்லுகின்றாரோ இதே மாதிரிதான் மத குருக்கள் சீடர்களை நியமித்து இதே உணர்வின் கடைசி அறையில் இந்த மந்திரத்தை சொல்லும் போது இந்த உயிராத்மா இந்த உடலுக்குள் சென்று அங்க பக்கு நிலை பெறும். இதே போன்றுதான் இந்த ஆத்மா அடுத்த நிலைக்கு செல்லும் போது அந்த ஆத்மா அங்கே போகும். இவருக்குள் போன முதல் குருவின் தன்மை இவர் எடுத்துக்கொண்ட ஆசலைகள் கொண்டு இந்த ஆத்மா பிரிந்துவிடும். ஆனால் பிரிந்த பின் இது பிரிந்த நிலைகள் கொண்டு இதே இயற்கை நிலைகள் பக்தி கொண்ட ஆத்மாவுடைய உடலை போகும். அங்கே சில உணர்ச்சிகளை தோன்றும். அங்கு அவருடைய ஆசைகள் கொண்டு மீண்டும் விஷத்தை சுருங்கி மீண்டும் யானை தேனி கட்டெரும்பு போன்ற ஆனது போல் இந்த சுங்கி சுழற்சிக்குள் வந்து நஞ்சின் தன்மை மனித எண்ணாலைகள் என்று சிதறுண்டு விடுகின்றதோ அங்கு மாடோ ஆடவோ கலந்துதான் மீண்டும் மனித நிலைக்கு வர முடியும். ஆகையினாலே நாம் இதை சொல்ல நாம் ஏன் என்று சொன்னால் இந்த விஞ்ஞான உலகம் மனிதனுடைய சிந்தனை அழைக்கும் தருணத்தில் வந்துவிட்டது. உங்களை காக்க இந்த உடல் இருக்கும் போதே உணவின் தன்மையை ஒன்று சேர்த்து ஒளியின் சரீரமாக நாம் எத்தொழில் இருந்தாலும் நம்மை மீட்டுக் கொள்ளும் நிலையாக இந்த துன்பத்தை துடைக்க உங்களுக்குள் ஆற்றல் உண்டு. உங்களை நம்புங்கள். உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய அன்று வால்மீகி எப்படி தன் ஒன்றும் அறியாத நிலைகள் கொண்டு தன் சந்தர்ப்பம் வசத்தின் தன்மை கொண்டு தனக்குள் எடுத்துக்கொண்டு மெய்வொழியின் சுடராக இன்றும் இன்னி அடைந்தானோ அதே போன்று நம் வாழ்க்கையில் எத்தகைய இன்னல் கொண்டிருந்தாலும் சந்தர்ப்பம் இந்த இன்னலை நீக்க வந்து இந்த சந்தர்ப்பத்தில் மெய்ஞானியின் அருள்வைத்தை நாம் கூட்டிப் பெறும் அந்த அருளினை நாம் பெறுவேன் என்று சூரியனின் காந்த புலனை உங்களுக்குள் சேர்த்து இந்த உணர்வின் ஆற்றமிக்க நிலைகள் என்று நமக்கு முன் சுழன்று கொண்டிருக்கும் ஞானியின் அருள்வைத்தை உங்களுக்குள் அருள் சுவாசத்தை சுவாசிங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய தன்பங்கள் எல்லை கடந்திருந்தால் அதை நீக்கி ஆனால் எல்லை கடந்த ஒளியின் சரீரமாக உங்களுக்குள் வளர்த்து நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் எவ்வுடலும் கவரா வண்ணம் ஒளியின் சுழலாக இந்த நஞ்சின் தன்மை கொண்டு விஞ்ஞான அறிவிலே இங்கு சுழற்சிகள் விட்டிருந்தாலும் அந்த சுழல் வட்டத்தில் நமக்கு ஒன்றும் செய்யாத நிலைகள் நாம் தப்பித்து நாம் விண்ணை செல்லும் நோக்கம் அதற்குண்டான கூட்டமைப்பு நிலையை வித்தியார். மற்றவர்கள் சொல்வது போல இவன் கடவுள் செய்வார் என்று நமக்குள் உணர்ந்து இயக்கும் உயிரே கடவுள். நமக்குள் எண்ணும் உணர்வின் அனைத்துமே இறை. அந்த இறையின் உணர்வின் குணம் எதுவோ அதன் செயலின் நிலையே தெய்வம். அந்த நிலைகளைத்தான் இன்று நாம் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எடுத்துக்கொண்ட குணத்தின் நிலை எதுவோ அது உடலின் உணர்வின் இயக்கம். ஆக அதை போல உடலின் அமைப்பின் நிலைகள் மகிழ்ச்சியூட்டும் நிலைகள் கொண்டு அதிகமாக சுவாசிக்கும் போது அந்த தெய்வ உடலை அளவுபடுத்துகின்றது. துயரத்தை எடுத்துக்கொண்ட உணர்வின் நிலைகள் என உடலுக்குள் வளரப்படும் போது ஆக உடலை சுரிக்கும் நிலைகள் வேதனை கொண்ட நிலைகள் விகாரமான தோற்றத்தை உருவாக்குகின்றது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உடலின் நிலைகள் நமக்குள் எண்ணும் இறை நமக்குள் அதை இப்படி உருவாக்குகின்றது. இந்த உண்மையுடைய நிலைகள் காட்டிய மெய்ஞானின் அருள்வழிப்படி நாம் மெய் வழியை செல்வோம். ஆனால் மெய் ஒளியை நாம் பெறும் நிலைகள் மனிதன் கடைசி நிலை ஒளி சரீரம் பெறுவதே. மீண்டும் இன்னொரு நிலைகள் போனால் இந்த சுழற்சிக்குள் நாம் சிக்கிக்கொண்டு தவிப்போமே தவிர மெய் வழி காண முடியாது. ஆகவே இன்று விஞ்ஞான உலகத்திலிருந்து நாம் உட்கொள்ளும் உணவுக்குள்ள விஷம், நாம் நீருக்குள்ள விஷம், நாம் எத்தகைய நிலைகள் பூமிக்குள் வடித்து வைத்தால் நன்னீர் நிலைகள் பாறைக்குள் கலந்து அதற்குள் வடித்து வரும் நீரும் நஞ்சாக மாறுகின்றன. நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு சுகத்திற்கும் நாம் எடுத்துக்கொண்டால் நஞ்சை கலந்து நஞ்சை பிரித்து நஞ்சின் நிலையில் சூரியன் காந்த அலைகளை படரச் செய்து விடுகின்றோம். அதை போன்று அதிலிருந்து நாம் சுவாசிப்பதன் விஷம். நாம் உணவுக்காக உட்கொள்ளும் பூச்சிக்கொள்ளை மருந்தி தொலைத்து இந்த நிலைகள் அனைத்தும் தாவர இனத்துக்குள் உட்கொள்கின்றோம். நாம் உட்கொள்ளும் உணவின் தன்மை நமக்குள் நஞ்சு. இத்தகைய விஷயத்தின் தன்மை கொண்டு நாம் மிருகங்கள் எப்படி தன் உடலின் தன்மை கொண்டு தன் உடலுக்குள் அது விஷத்தை சேர்த்துக் கொண்டு தன் வலுவான நிலைகள் தனக்கு பாதுகாப்பது. ஆனால் தான் சுவாசித்த தன்மை தன்னை மீட்டுக்கொள்ளும் உணவை தான் சுவாசித்து சுவாசித்து தான் உட்கொள்ளும் உணவுகள் நஞ்சாக இருந்தாலும் அது தன் உடலாக மாற்றிவிட்டு தன் உடலின் தன்மையை மலத்தை நல்லதாக மாற்றுகின்றது. இதை போல தான் செலுத்திக் கொண்ட சுவாசத்தின் தன்மை தனக்குள் தெளிவாகும் என்ற நிலையில்தான் இன்று தெளிவாக கூர்ம அவதாரத்தை காட்டப்பட்டது. இன்று மிருகங்கள் அனைத்தும் நாம் மனிதனாக இந்த விஷயத்தின் தன்மை கழிக்கும் ஆற்றல் கொண்ட நாம் உயிர் உடலாக பெற்றிருக்கும் இத்தருணத்தில் மிகவும் நாற்றமாகும் ஒரு சாக்கடைக்குள் நல்ல ஒரு பருப்பு வாசனை குறைந்த நிலைகள் கொண்டு அதை இந்த பன்றி அதன் முகர்ந்து அந்த வாசனை குறைவா உள்ளதை தான் உட்கொண்டு அந்த சுவாசித்து தனக்குள் சுவாசித்த அந்த உணவின் ஆற்றலே அது தான் தீயதை நீக்கி நல்லதை உருவரும் ஆற்றலாக அதை நின்றுதான் மனித நிலை பெறுவரையிலும் துரித நிலையில் பெற்று தீயதை நிகழ்த்தி அகற்றி நல்லதை உருவாக்கும் அந்த உணவின் தன்மை பெற்று இன்று நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் உட்கொள்ளும் அல்லது நாம் சுவாசிக்கும் உணவுக்குள் நறுமணம் கொண்ட நாம் உணவாக உட்கொண்டாலும் அந்த உணவுக்குள் மறைந்த விஷயத்தின் தன்னை மலமாக மாற்றிவிட்டு அந்த உடலின் இயக்க சக்தியாக உடலாக மாற்றி நாம் உடலிலிருந்து விழிப்படும் நிலைதான் ஆறாவது அறிவு.
இப்ப நாம் கண்ணாலே பார்க்கின்றோம், காதாலே கேட்கின்றோம், வாயாலே சுவைக்கின்றோம், மூக்கால் சுவாசிக்கின்றோம், உடலாலே வேதனை அறிகின்றோம். இந்த ஐம்புலன் மிருகங்களின் நிலைகள் தான் ஐங்கிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தினி அன்று ஆதிசங்கரர் பாடிய இந்த நிலைகள். ஆக இந்த அஞ்சு புலனின் நிலைகள் இது சுழன்று வரும் இச்சக்தியின் நிலையை நாம் ஐங்கிரி நந்தினி நந்தினி மேதினி. ஆக இந்த புலனால் நான் எடுத்து நான் சுவாசித்த உணர்வின் தன் உயிரிலே பட்டு இந்த உணர்வு விஸ்வ வினோதினி நான் எடுத்துக்கொண்ட குணம் எதுவோ அதை அந்த விஸ்வத்து அந்த உணர்வின் சக்தியாக எனக்குள் இயக்கி தந்த நிலையை அன்று பாடினார் ஆதிசங்கரர். இன்னைக்கு நாம் என்ன செய்வோம்? எல்லாரும் பாடி பாடி உனக்கு எல்லாம் அந்த சக்தி கிடைக்கும் என்ற நிலையில் எந்த சக்தி எப்படி கிடைத்தார், எப்படி எடுத்தது, எதை எடுக்கணும், எப்படி செய்தார் என்ற நிலையை நாம் உணர வேண்டும். ஆக மகிழ்ச்சிக்கு பாட்டும் உட்பொருளை அறியா தன்மையும் தன் ஆசை நிலையை கொட்டி எனக்கு பொருள் வேண்டும், உன்னை பாடுகிறேன், எனக்கு பொருள் வேண்டும். ஆனால் அகப்பொருளுக்குள் ஒளியை காணும் உணர்வின் ஒளி வேண்டும் என்று இருந்தால் இருளை நீக்கி பொருள் பெறும் தன்மை தனக்குள் ஒளியும் சரீரம் பெறும் தன்மையும். ஆனால் அந்த புலனறிவால பார்க்கும் தெளிவின் நிலைகள் உனக்குள் எப்படி நீ எடுக்க வேண்டும் என்று அன்று சொன்னால் ஆனால் யாரும் எடுத்துக்கொள்ள. ஏனென்றால் ஞானிகள் பாடிய பாடலெல்லாம் தம் சுகபோகங்களுக்கு தவறு அவர்கள் ஆசைகளுக்கு தான் பயன்படுத்திக் கொண்டார்களே தவிர தானும் பெறவில்லை, தான் பெற வந்தவர்களையும் பெற விடாத நிலைகளில் ஆக்கப்பட்டதான் உண்மை. ஏன்னால் நான் படிப்பறிவு இல்லாதவன் நான் இத்தனை பேசுகிறேன் என்று சொன்னால் நான் படித்து பேசவில்லை, அவருடன் தொடர்புகொண்டு உணர்வுடன் அவ்வுணர்வின் அலையாக பேசுகின்றேன். அவர் எனக்குள் எப்படி தெளிவாக உணர்வு வருகின்றதோ அதே போல உங்கள் தெளிவான உணர்வு வந்து உங்கள் அறியாமல் ஆட்சி படைக்கும் தீய விளைவிலிருந்து உங்களை காக்கும் உணர்வு உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வு என் அலைகளாக பதிவு செய்தேன். என் குருவின் கட்டளைப்படி உங்களுக்குள் மீட்டிக்கொள்ளும் அந்த ஆற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் பதிவு செய்யும் நிலையில். ஆனால் உங்களை நம்பும். சாமி செய்வார், சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யும், மந்திரம் செய்யும், யந்திரம் செய்யும் என்ற ஏக்கலைகள் உங்களை மறந்து செயல்பட வேண்டும். உங்களுக்குள் அனைத்தும் சக்தியும் பெறும் தகுதி உண்டு. அதை மீட்டுக் கொள்ளும் ஆற்றல் உங்களுக்குள். இதை நீங்கள் சரியான நிலையை பயன்படுத்திக் கொள்ளும். இதற்குத்தான் ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்குள் எமது குருநாதர் காட்டிய அருள் ஒளிப்படி இதை உங்களுக்குள் பதிவு செய்யும். அதனால இதே போல இந்த ஆறாவது அறிவு இன்று நாம் அந்த கூர்ம அவதாரத்தை காட்டி இதை போல நாம் இந்த உடல் இந்த விஷயத்தை மலமாக மாற்றிவிட்டு இந்த ஆறாவது அறிவு நாம் சுவாசித்த உடனே கர்ணக்கிழங்கில் இருக்கிற வேக வச்சு விஷத்தை நீக்கிறோம். இயற்கையில் விளைந்த அந்த காய்கறியில் இருக்கக்கூடிய காரலை நீக்குகின்றோம். பல பொருள்களை சேர்த்து இணைக்கின்றோம். அது சுவை மிக்கதாக உருவாக்குகின்றோம். ஆகவே தான் இயற்கையில் அப்போது சொன்னது போல ஒரு அணுவும் ஒரு அணுவும் தான் எடுத்துக்கொண்ட மாறுபட்ட அணுகள் சந்தர்ப்பத்தால் மோதும் போது ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரு புது சக்தியுடைய நிலைகள் உருவாகின்றன. இதை போல மனிதன் இத்தகைய சந்தர்ப்பத்தை உருவாக்கி ஒவ்வொரு நிலையை நாம் உருவாக்கும் ஆற்றல் பெற்று இதனால் தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். முருகன் என்பது ஆறாவது அறிவு. முருகு மாற்றி அமைக்கும் செயல் பெற்ற இந்த ஆறாவது அறிவுக்கு முருகா அழகா என்று பெற்றது. ஆக சரவண பவா குகா, அதாவது எதையும் சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக இந்த குகைக்குள் நின்று கண்டான். நாம் மலம் என்ன செய்த விஷயத்தை அதை அடிமையாக்கி நீக்கிவிட்டு நல்லதையும் உணரை இனக்குள் கூட்டி எதையுமே தனக்குள் ஆக்கும் சக்தியாக உருவட்டன. என்னால்தான் சரவண பவ குகா.
கந்தா வருவதை அணைத்து கடம்பா உருவாக்கி கார்த்திகேயா ஆக்கவும் பார்க்கவும் செயலாக்கவும் முடியும் நிலையான இந்த உடலுக்கு நின்றிருக்கிறாய் என்று தன் நிலையைத்தான் அங்கே காட்டப்பட்டது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.